ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து புட்டரிசி வாங்கியிருந்தேன், சிகப்பு புட்டரிசி. அதை வந்து ஒரு நாலு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து நல்லா ஒரு துணியில் போட்டு நல்லா உலர்த்தி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் புட்டு மாதிரி செய்யலான்ட்டு இட்லி குண்டால வச்சு அவிச்சேன். செம்மையாக வந்துச்சுங்க, நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து புட்டு மேக்கர் இருக்குது. புட் என்னதான் புட்டு மேக்கரில் நான் புட்டு செஞ்சாலும் எனக்கு வந்து இட்லி குண்டானில் செய்யறது தான் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, நம்மக்கிட்ட ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படின்னா நமக்கு எது கம்ஃபர்ட்டோ நம்ம அதை தான் சூஸ் பண்ணணும். நமக்கு கம்ஃபர்ட் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே வந்து நமக்கு ஸ்பாயிலாக தான் ஆகும். உங்களுக்கு நிறைய பேர் நிறைய விதமாக அறிவுரை சொல்லுவாங்க. அறிவுரை சொல்கிறவங்க அந்த டைமில் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதை கேட்டு நடக்கிறது, ஃபாலோ பண்ணுறதுன்றது உங்கள் கையில் தானே இருக்குது. ஸோ உங்கள் லைஃப்க்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இந்த விஷயத்த நம்ம பண்ணலாம், இந்த விஷயத்த நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நீங்களாக ஓனாக நீங்கள் யோசிக்கும் போது தான் உங்களுக்கு அது சரி எது தவறு எதுன்றது புரியும். எப்போவுமே மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கவே இருக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். சுயமாக முடிவெடுக்க கற்றுக்கோங்க எல்லா விஷயத்துலையுமே சரி. இங்கே பாருங்கள், நான் நாட்டு சக்கரை, குலாஸ் நாட்டு சக்கரை தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இதை போட்டு நாங்கள் புட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஏன் என்னை அப்படி பார்க்குற? நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கும் போது என் பொண்ணு அப்படியே திரும்பி டக்குன்னு என்னை பார்த்தா, அதனால தான் வீடியோ பேசுறது கூட ஸ்டக் ஆயிடுச்சு. சரி, நீங்கள் ஏதோ கவலை கண்டுக்காதீங்க. இப்போ வந்து நான் அவள்கிட்ட எப்படி இருக்குது அப்படின்றத நான் ஊட்டி கேட்குறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது எனக்கே வந்து இந்த ஒயிட் சுகர் நான் ரொம்ப அவாய்ட் பண்ணணும் அவாய்ட் பண்ணணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்குது இந்த நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறதுன்றது. ஒயிட் சுகர் வந்து மேக்ஸிமம் நீங்கள் எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து வெயிட்டும் வந்து அந்த அளவுக்கு போடாது. ஸோ வெயிட் லாஸ் இருக்கிறவங்க கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டு.
உருட்டு உருட்டு
இல்லை இல்லை நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலி வீடியோ பேசும்போதே என்னை பேச விடாமல் என்னை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வீடியோ எத்தனை நிமிஷம் வீடியோ அது?
ரெண்டு நிமிஷம் வீடியோ.